Hey guys, welcome to a powerful life. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பேய் படங்க. அதாவது கண்டிப்பாக இந்த மாதிரி பேய் படத்தை உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி என்னுடைய வாழ்க்கையிலையும் சரி பார்த்துருக்கவே மாட்டோம். இதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் என்னென்னா, படம் ஸ்டார்டிங்கில் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு வந்துட்டு ஒரு சின்ன பாப்பா ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ஸ்கூல் போகிற ஹேண்ட்பேக்கை மாட்டிக்கிட்டு கையில் ஒரு பொண்ணோட தலையை பிடிச்சிக்கிட்டு ரயில்வே தண்டவாளத்தில் நடந்து வராங்க. கேட்கக்குள்ளேயே எப்படி இருக்குது, அந்த நடந்து வர்ற சின்ன பொண்ணு நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனுடைய டேபிள் மேலே எடுத்து அந்த தலையை வைக்கிது. பா, மிரட்டி விடுற மாதிரி இல்லைங்க, அப்படி இருந்துச்சு இந்த படம். ஸ்டார்டிங்கில் நான் ஒரு மிரட்டலான ஒரு படத்துக்கு வந்து உக்காந்துட்டேன்டா அப்படின்ற ஒரு எண்ணம். அமேசான் ப்ரைமில் தான் நான் பார்த்தேன் நான். ஸோ மிரட்டலான ஒரு படம் பார்க்கறதுக்காக உட்காந்துருக்கோம் அப்படின்னு இந்த நான் வந்து சிஸ்டம் நோண்டிக்கிட்டு அந்த படத்தை பார்த்துட்டு இருக்கிறேன். வீட்டில் அவங்க வந்துட்டு இந்தாண்டா மொபைலை இது பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. ஃபோன் பேசிகிட்டு இருக்கக்குள்ளேயே இந்த சீனை பார்த்த உடனே ஒரே நிமிஷம் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு பாப்கார்ன்லாம் எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு உக்காந்துட்டோம். அப்படி வந்துட்டு இந்த படத்தை பார்த்தோம். இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்கறதுக்கு இந்த படம் ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் வெறும் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் ஒர்த்து அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னப்பா இப்படி சொல்கிற, ஸ்டார்டிங்கில் இவ்வளோ பயங்கரமாக இருந்தது அப்படின்னியே என்னப்பா இதெல்லாம் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்களா? ஸோ இன்னும் கொஞ்சம் முழுசாக கேளுங்க. ருக்கோ ஜாரோ ருக்கோ ஜாரோ அப்படின்ற மாதிரி தான். அதாவது இன்னும் இருக்குது, இதோடலாம் அது முடியல. ஓகே, அதாவது இந்த படம் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சின்ன பொண்ணு வந்துட்டு அந்த தலையை எடுத்துகிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் வைக்கிது. அப்படியே ரிவைண்ட் பண்ணி பின்னாடி போகிறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதில் அதிலே ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்னப்பா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்துட்டு இவ வந்துட்டு இவளுடைய புருஷன் தலையை வெட்டி எடுத்துகிட்டு வந்து வச்சா, இப்போ திடீர்னு என்னப்பா வந்துட்டு இது நடந்திருக்கு, நடந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் கூட ஆகலையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இடத்துலயே எனக்கு தெரிஞ்ச ஒரு லாஜிக் மிஸ்டேக் ஒன்று வருது. ஆனால் அதில் வந்து படம் கதை போக கூட ஆறு மாதம் ஆச்சு அப்படின்ற மாதிரி தான் காமிப்பாங்க. சரி, ஓகே, இப்போ என்ன ஆகுது கேட்டிங்கன்னா, இந்த படத்தை இப்படி ஆரம்பிக்குதுங்களா, ஆரம்பித்த உடனே ஸோ ஒரு ஆளை காட்டுறாங்க. ஒரு ஆளை ஒரு பொண்ணு என்ன பண்ணுதுன்னா வந்துட்டு அவன் அந்த ஆள் எப்படி என்ன மாதிரி கேரக்டர்னா, யாரானாலும் சரி கல்யாணம் ஆனால் அடுத்த நாளே போய்ட்டு அவர் போய் ரேப் பண்ணிட்டு வரான். அதாவது கல்யாணம் ஆகிட்டு வந்துட்டு ஃபஸ்ட் நைட் போகிறாங்க இல்லைங்களா, அதுக்கு முன்னாடியே அவங்கள எடுத்துகிட்டு போய்ட்டு கடத்திட்டு போய்ட்டு ரேப் பண்ணிடுவாங்களாம். அந்தளவுக்கு ஒரு ஆள். ஏன்னா போலீஸ் கூட இவங்களெல்லாம் பெருசாக கண்டுக்கவே இல்லையா அந்த ஊரில் பாருங்கள். இது வரைக்கும் வந்துட்டு அந்த ஊர் மக்களை தவிச்சு போயிருந்திருக்காங்களா அப்பேற்பட்ட ஆள். ஆனால் அந்த ஆள் பெருசாக ஒரு செலிப்ரிட்டியாக இல்லை வந்துட்டு பெரிய வந்துட்டு ஒரு அரசியல் பொ பொலிட்டிஷியனாக இல்லை பெரிய வந்துட்டு கேங்ஸ்டரு பெரிய வந்துட்டு ஒரு பாகுபலி மாதிரி பெரிய உடம்பு வச்சுட்டு இருக்கான்னு கேட்டால் கிடையாது. ஒரு நார்மலான ஒரு ஹியூமன் பீட் தான். அதுவும் அவங்ககிட்ட இருக்கிறத ஒரு சைக்கிள் தான். சரி, ஓகே, இந்த மாதிரி இருக்கிற அந்த வேலையை பண்ணிட்டு அந்த ஊருக்காரங்களே முதல் தடவை பண்ணக்குள்ளே ரெண்டாவது தடவை அடித்து விரட்டி இருக்கணும். ஆனால் பொண்டாட்டி கல்யாணம் ஆகி பொண்டாட்டி வந்து அதுவும் மேலே சூட்கேஸ்லேருந்து கீழே விழுந்த உடனே அதில் சில புறாக்கள்லாம் இருந்து அதை பார்த்து ஷாக் ஆகி அந்த அம்மா போயிட்டு அவனையும் தேடி போகக்கூட பள்ளத்துக்குள்ளே குழியில் போட்டு ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டு இருப்பானா. அப்போ எடுத்துன்னு போய்ட்டு ஒரே வெட்டு தலையை வெட்டி அந்த தலையை எடுத்துன்னு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருவான்.
சரி ஓகே, இது கூட சரி ஓகே முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த ஒரு ஆளை வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஊருக்காரங்களை தண்டனை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதாவது ஒருத்தனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னா, டேய் இந்த மானங்கட்டவனை என் ஊரில் புதைக்கக்கூடாது, எடுத்துன்னு போய் எங்கேயாவது தூக்கி தூரமாக கிடாசு, இல்லை என் ஊருக்குள்ளேயும் வரக்கூடாதுன்னு தானே சொல்லும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பஞ்சாயத்து பேசக்கூடிய வந்துட்டு மரத்துக்கு பக்கத்துலேயே ஒரு நிற்க வச்ச மாதிரி வந்து ஜலசமாதி வந்து பண்ணிடுவாங்களாம். ஜலசமாதியோ தெரியலையே, அது ஏதோ கபாலா கபாலா மோட்சம் கிடைக்காத மாதிரி வந்துட்டு பண்ணிடுவாங்களாம். அது எப்படின்னா வந்துட்டு நிற்க வச்சு கருப்பாட்டு ரத்தத்தை எடுத்து, அதை வந்து ஐயரு கொடுப்பாரு பாருங்க பில்டப்பு, கருப்பாட்டு ரத்தத்தை எடுத்து உரிச்சி அவன் தலையில் ஊற்றி அதுக்கப்புறம் நவதானியங்களை கொட்டி அவனை நிற்க வச்சு ஜலசமாதி பண்ணி. இந்த பாதி கதை சொல்லிட்டு இருக்கக்குள்ளே நான் யோசித்தேன், ஏன்டா முண்டங்களா, அவன் உயிரோடு இருக்கக்குள்ளேயே அவன் வந்து பல்லா இல்லாத வேலை பார்த்துட்டு இருந்தான், அவன் செத்துட்டான், அவனை வேற நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, இந்த மாதிரி பண்ணுறதுனால இவன் வேற வந்துட்டு பிரேதாத்மாவாக மாறிட்டானா என்னடா ஆகும்னு யோசித்தேன். அதே மாதிரி தான் நடந்துச்சு. அதே மாதிரி அவன் என்ன பண்ணுறான்னா பிரேதாத்மாவாக மாறிட்டான். அந்த ஊரில் இருக்கிறவங்களெல்லாம் அவங்க உடம்புக்குள்ளே போயிட்டு, இந்த ஐயரு சொன்னார் பார்த்தீங்களா ஒருத்தர், அவர் உடம்புக்குள்ளே போயிட்டு அந்த ஊர் தலைவரோட பொண்ணை வந்து போட்டு தள்ளிடுவான். போட்டு தள்ளிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, இதெல்லாம் நடந்து கொஞ்சம் போயிட்டு இருக்கோம், அந்த ஐயரை கொண்டு போய் உரி உரின்னு உரிப்பாங்க போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா இன்னொருத்தன் இருக்கிறான். அது கதை நம்மளே கெஸ் பண்ணிடலாம், நீங்கள் வந்து கவலையப்படாதீங்க, படம் பார்க்கக்குள்ளே கிளைமேக்ஸ் இது தாண்டா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி போவீங்க. ஆனால் இடையில லாஸ்ட்டாக ஒரு முக்கியமான ஒரு சீன் வரும், அதை மிஸ் பண்ணிடக்கூடாது. அப்புறம் இடையில இதெல்லாம் நடந்துட்டு இருக்கக்குள்ளே என்ன தெரியுமா காமிக்கிறாங்க, இங்கே வந்துட்டு தமன்னாவை காமிக்கிறாங்க. நீங்கள் பாதி படத்துக்கிட்ட ஓ நீங்கள் தமன்னாவை பார்க்கவே முடியாது, அப்படியே பேக் ஆங்கிள் சைடு ஆங்கிளில் காமிப்பாங்க, பிளர்ராக காமிப்பாங்க. இது இன்னும் நூற்றி பத்து கோடி முறை வந்துட்டு அவன் இந்த நாமத்தை சொல்லிட்டானா வந்துட்டு அவ்வளவுதான், அவளுக்கு வந்து வேறு லெவலில் சக்தி வந்துடும் அப்படின்ற மாதிரி நிறையா விஷயங்கள் அப்படின்றத சொல்லுவாங்க. அதை எல்லாத்தையுமே காமிப்பாங்க. விஷுவலாக இங்கே வந்து தமன்னாவை டேரெக்டாக வந்து காமிக்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நாங்களாம் யோசிச்சுட்டு இருந்தோம், தமன்னா பில்டப் அப்படியே இந்த சைடு வந்து இந்த சைடு வந்து வேற லெவலில் இருக்கும், மாசு காமிக்க போது வந்த உடனே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவன் வந்துட்டு பேயாக தான் இருக்கிறான், இவன் தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்றது தெரிய வருது. ஒரு போலீஸ்காரரு, டேய் யாருக்கிட்ட கதை விட்றீங்க, நீங்கள்லாம் பொய் சொல்லிட்டு இருக்கீங்கடா அப்படின்னு சொல்லி போலீஸ்காரர் என்ன செய்வார்னா, இவன் ஜலசமாதி இருந்த இடத்துல, அதாவது இவனை வந்து புதைச்சிட்டாங்க இல்லைங்களா அந்த கெட்டவனை, அந்த இடத்துல இவர் நைட்டு தங்குவாராம். நைட்டு இவர் தங்குறதுக்காக ஒத்துக்கிட்டு அங்கே போவாராம். எந்த ஏபி அதாவது ஏஎஸ்பி இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து செய்வாங்க அப்படின்றது தெரியல. அண்ட் அதே போல் இவரை போட்டு தள்ளிட்டு அந்த பேய், அது ஒரு விஷயம், காலையில் போட்டு தள்ளிட்டு ஒரு மொத்த கண்ணை நோண்டி விட்டுரும், முதுவெல்லாம் அயன் பாக்ஸ் வச்சு தேய்ச்ச மாதிரி ஆகிடும், இது வேற விஷயம். ஆனால் ஒரு வந்துட்டு முக்கியமான ஒரு இன்ஸ்பெக்டர் ஏஎஸ்பி இந்த மாதிரி வந்துட்டு எவனோ போட்டு தள்ளிட்டான் அப்படின்னு தெரிஞ்சு போலீஸ் ஒருத்தர் கூட அந்த ஊர் பக்கம் வர மாட்டாங்களாம். என்ன நடந்து ஏது நடந்து வந்து விசாரிக்கவே மாட்டாங்களாம். இது மிகப்பெரிய ஒரு கொடுமை அந்த இடத்துல. சரி, இதுவும் முடிஞ்சு போச்சு. அப்புறமேட்டுக்கு என்ன ஆகும்னா, இதெல்லாம் வந்துட்டு சமாளிக்கிறதுக்கு ஒரு ஆளால் தான் முடியும் அப்படின்னு சொல்லி இவன் தலையை வெட்டினது பார்த்தீங்களா அந்த அம்மா, அந்த அம்மா போலீஸ் ஸ்டேஷனில், அதாவது ஜெயிலுக்கு போயிடும். ஜெயிலில் போயிட்டு இவங்க போய் பார்க்குறாங்க. பார்த்து, ஏம்மா இந்த மாதிரி நடந்து போச்சுமா, இந்த மாதிரி ஆயிடுச்சு, தயவு செஞ்சு வந்துட்டு நீ தாம்மா காப்பாற்றணும், ஏதாவது ஒரு வழி சொல்லுமான்னு கேட்க. ஏன்டா அந்த அம்மா உயிரோடு இருக்கக்குள்ளதான் தலையை வெட்டுச்சு, செத்ததுக்கப்புறம் செத்து பேய் வாடா வெட்டுனுச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு நம்ம கேட்க விடுறேன். அப்புறம் அங்கே போனவுடனே அப்புறம் எங்கள் அக்காவால் தான் முடியும், எங்கள் அக்காவோ தங்கச்சியோ ருத்ராவால் தான் முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லி அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்துட்டு இந்த பொண்ணை, அதாவது நம்ம தமன்னாவை தேடி வந்துட்டு போகிறாங்க. தமன்னாவை தேடி போனால் கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் அங்கங்கே வந்துட்டு அவங்க பாட்டி ஒருத்தவங்க இருப்பாங்க, இந்த மாதிரி வந்து சிவன் டிவோட்டியாக பயங்கரமாக அந்த பாட்டி இருப்பாங்க. அந்த பாட்டி சொன்னதை கேட்டு தான் இவங்க தமன்னா வந்துட்டு இந்த மாதிரி இதுக்குள்ளே ரொம்ப ஈடுபாடாகி உள்ளே போயிடுவாங்க. அந்த மாதிரி சிவன் டிவோட்டியாக போயிடுவாங்க. அது என்னென்னா கன்னித்தன்மையோட ஒரு பெண்ணு, ஒரு அதாவது நூற்றி பத்து கோடி தடவை வந்துட்டு அவங்க இந்த வார்த்தையை சொல்லணும் அப்படின்றதுக்காக வாழ்நாள் முழுக்க இந்த வார்த்தையை ஓம் நம சிவாயன்ற வார்த்தையை சொல்லிட்டா அவங்களுக்கு அபரிவிதமான சக்தி கிடைக்கும். நம்ம மல்லண்ணான்னு அவங்க சொல்கிறாங்க, சிவபெருமானுக்கு இன்னொரு பேர் இருக்கு போல் மல்லண்ணான்னு சொல்கிறாங்க. அவர் வந்து காட்சி அளிப்பார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து அதெல்லாமே போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு முப்பதாயிரம் தடவை சொல்லிட்டாங்கன்னா அவங்க வந்து நூற்றி பத்து கோடியை கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க அப்படின்றதையும் வந்துட்டு அதில் சொல்லிட்டாங்க. ஓகே, இதெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ இவங்க பாட்டி இறந்ததுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தமன்னா வந்துட்டு அடிக்கடி அவங்க பாட்டி இருந்த ஒரு இடத்துக்காக, அதாவது அவங்க ஒரு இடத்துல போய் சாமி கும்பிடுவாங்களாம், அந்த இடத்துக்கு வருவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா தமன்னா அங்கேருந்து வராங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல வந்துட்டு இவங்கெல்லாம் பார்க்க போகிறாங்க. ஆனால் முடியல, கண் அவங்கள கண்டுபிடிக்க முடியல. அப்போ ஒரு கும்பல் என்ன பண்ணுதுன்னா மாட்டை வந்துட்டு ஓட்டு போகிறானுங்க. உச்சக்கட்ட காமெடி இந்த இடத்துல தான். மாடை ஓட்டு போகிறானுங்க, மாடோட கண்ணுக்குட்டி பின்னாடி ஓடியாந்துட்டு இருக்குது. அந்த கண்ணுக்குட்டிக்கிட்டே சண்டை போட்டுட்டு இருப்பானுங்க. அந்த கண்ணுக்குட்டிக்கிட்டே ஈகோ பார்த்துட்டு இருப்பானுங்க. ஏய் என்ன உங்கள் அம்மா வருது நீ பின்னாடியே வரியா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுக்குட்டி வந்து கலாய்ச்சிட்டு இருப்பானுங்க. அப்புறமேட்டுக்கு அந்த மாடு என்ன பண்ணோம்னா இவனுக்கு பாட்டில் தூக்கி அடிப்பானுங்க. கண்ணுக்குட்டி அந்த ரத்தத்தை, அதாவது இந்த இது மேலே நடந்து நடந்து வருமா, பாட்டிலில் மேய்ச்சி குத்திடுமா. இவ்வளோ பெருசு அந்த கா இது இருக்கும் மாட்டோட காலில். சரி ஓகே, எனிவே நடந்துருச்சு, அதுவும் வந்துட்டு ஒத்துக்கலாம், சரி விடுங்க என்ன பண்ணுறது. இப்போ அந்த மாடு என்ன பண்ணோம்னா இவனுங்க வண்டியில் ஏற்றிட்டு போன மாடு டக்குன்னு வந்துட்டு இறங்கி கீழே குதிச்சிரும். அது கூடவே இன்னும் நிறையா மாடு வந்துட்டு கீழே குதிச்சிரும். இதை பார்த்து இவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா அந்த மாட்டை போட்டு அடி அடின்னு அடிப்பானுங்க. அடித்த உடனே அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு எல்லாம் சண்டை போடுவாங்க. சண்டை போடுவாங்கன்னா அவங்கள்ட்ட சண்டை போட மாட்டாங்க, தனியாக ஐயோ அகராதி பண்ணுறானுங்களே, அக்கிரமும் பண்ணுறானுங்களே, மாட்டை போட்டு அடிக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளேயே புலம்பிட்டு இருப்பாங்க. அப்புறமேட்டுக்கு ஒரு மூளையாக பார்த்து சாமி பேரை சொல்லி கத்துவாங்க. கத்துனோடனே என்ன ஆகும்னா எங்கேயோ வந்துட்டு மலை அடிவாரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய தமன்னா டக்குன்னு வந்து அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. சரி ஓகே, இது கூட அவங்களுக்கு சக்தி இருக்கு வந்துடுவாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். பட் அவங்க வந்ததுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசுவாங்க பார்த்தீங்களா, அதாவது கோமாதாவை நீங்கள் வச்சு கோமியை விற்று கூட பொழைக்கலாம், ஆனால் கோமாதாவை கொன்று பொழைக்கக்கூடாது. டைலாக் பச்சை டைலாக்லாம் அப்படியே கிளி கிளின்னு இருக்கும். இதில் வேற இதில் ஒரு வந்துட்டு ஒரு மசூதியில் வந்துட்டு அந்த ஒருத்தர் வருவார், அந்த கேரக்டரில் வருவார், ஒரு அல்லா இது சம்மந்தப்பட்ட ஒரு கேரக்டரில் வருவார். அவர் என்னம்மா சொல்லுவார், இந்த ஐயர் வந்துட்டு அந்த ரேப் பண்ணி கொண்டுருவார் பார்த்தீங்களா, பேய் உள்ளே போயிட்டு. அப்போ என்ன ஆகும்னா ஐயர் வந்துட்டு மந்திரம் தாங்க சொல்லுவார், மர்டர்லாம் பண்ண மாட்டாருங்க அப்படின்ற மாதிரி. அது பயங்கர ஃபன்னியாக இருந்ததுங்க. இந்த மாதிரி டைலாக்னா டே இதெல்லாம் என்னடா டைலாக், அவன்கிட்டலாம் எதுக்கு பேசிக்கிட்டு, சரி வந்தியா அடிச்சு போட்டியா போயிட்டே இருக்கணும். அங்கே வந்து வந்துட்டு பஞ்சு டைலாக் அதெல்லாம் சொல்ல முடியாது, காதில் கேட்க முடியாது. அப்போல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா சிவசிவா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகே அது முடிஞ்சிருச்சு. சரி ஓகே என்னடா பண்ணுறது அப்படின்னோடனே பேசக்குள்ள இந்த அம்மா என்ன பண்ணோம்னா போயிட்டு அப்புறம் சண்டைலாம் முடிஞ்சு பஞ்சு டைலாக்லாம் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிடும். சாமி கும்பிட்டுட்டு இருக்கக்குள்ள வந்துட்டு இந்த ஊருக்காரங்களாம் பார்த்துருவாங்க. பார்த்த உடனே ஏன் இந்த பொண்ணு தான்ப்பா நீ தேடி வந்தது அப்படின்னு உடனே எல்லாருமே வந்து பேசுவாங்க. பேசிக்கிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் உங்கள் கர்ம பலன், நீங்கள் பண்ண தப்புக்கு நீங்கள் தான் அனுபவிக்கணும், அவனை வந்துட்டு ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க, அது பண்ணியிருக்கக்கூடாது, செத்துட்டான்ல விட்டுற வேண்டியதானே அப்படின்ற மாதிரி சொல்லி இது அவ்வளோ சொல்லும். அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு பேசி கொஞ்சம் வந்து நைஸாக பேசி அப்படின்னு கூட்டு வந்துடுவாங்க. ஏன்னா வந்து தானே ஆகணும், டேரக்டராக தானே கதை, வராமல் விட்ட கதை இதோட முடிஞ்சிடும் இல்லைங்களா. அப்படி கூட்டு வந்துடுவாங்க. கூட்டு வந்ததுக்கப்புறம் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த அம்மா போயிட்டு அவன் பாட்டுக்கு செவனேன்னு இருப்பான், அவனை போய் உசுப்பேத்தி விட்டுருவான். இதுக்கு முன்னாடி யாரோ கல்யாணம் ஆனால் மட்டும்தான் வந்துட்டு இருந்தான். யாருக்காவது கல்யாணம் ஆச்சுன்னா அன்னைக்கு நைட்டு வந்து ஃபர்ஸ்ட் நைட் எப்போ வந்துருவான். அப்போ ஊரில் கல்யாணமே வைக்காம தள்ளி தள்ளி வச்சுட்டு இருந்தாங்க. இந்த அம்மா வந்து என்ன பண்ணும்னா, அவன் இருக்கிறவனை நான் கட்டு கட்டுறேன்னு சொல்லி கட்டெல்லாம் கட்டி விட்டு அவனை இன்னும் உசுப்பேத்தி விட்றான். அவனை என்ன ஆகும்னா அப்புறமேட்டுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று கொடுப்பாங்க. இவன் சாவறதுக்கெல்லாம் முன்னாடி வந்துட்டு பயங்கரமாக ஒரு ஒரு சூனியா இதெல்லாம் கற்றுக்கிட்டு பயங்கரமாக இருந்தவன் அப்படின்ற மாதிரி வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வேற அதெல்லாம் வந்துட்டு சொல்லுவாங்க. அப்படிலாம் பண்ணி தான் இவன் வந்துட்டு இந்த அளவுக்கு சக்தி இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருப்பாங்க. அப்போ இவன் வந்துட்டு இந்த அம்மா வந்து உசுப்பேத்தி விட்ட உடனே அவன் என்ன பண்ணுவான்னா இன்னும் பயங்கரமாக ஆக்ரோஷமாக இந்த ஊர்ல இருந்து மோனை எவனாவது வெளில போனீங்க நீங்கள் மருகையாடா அப்படின்னு சொல்லிட்டு ஊரை சுற்றி வந்துட்டு ஒரு வேலி மாதிரி ஒன்று போட்டு விட்ருவான். அதாவது சக்தி மாதிரி வரும் இல்லைங்களா, நம்ம அவெஞ்சர் படத்தெல்லாம் பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி வந்துட்டு ஒரு சக்தி மாதிரி ஒன்று வந்துடும், ரவுண்ட் மாதிரி வேலி போட்டு விட்ருவான். இப்போ அதை தாண்டி போனால் ரத்தம் கக்கி சாவா அப்படின்ற மாதிரி. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இதை நான் சொல்லிட்டு கண்டிப்பாக இதோட ஒரு பாஞ்சு நிமிஷத்தில் வீடியோ முடிச்சிடலாம். அதாவது அந்த ஒரு குழந்தை வந்துட்டு என்ன ஆகும்னா ஏதோ சம்திங் அது மூச்சு திணறலில் இருக்கும் போல் அந்த குழந்தை தான் ஸ்டார்டிங்கில் தலையை தூக்கிட்டு போவோம். அதுதான் அந்த பாப்பாவுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுருங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, சரி தமன்னா தான் சக்தி வாய்ந்த தமன்னாவாக இருக்கிறாங்களே, அவங்கள்ட்ட கொண்டு போய் இந்த குழந்தைய கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைய கொண்டு போய் கொடுக்குறாங்க. எம்மா என் குழந்தைய காப்பாற்றுமா அப்படின்னு சொல்ல, அப்போ வந்துட்டு இவங்க தலையை வெட்டினாங்க பார்த்தீங்களா, அந்த அம்மா உன்னை புருஷனோட தலையை வெட்டி தானே ஜெயிலுக்கு போயிருந்து அதை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவன் ஊர்லலாம் இந்த மாதிரி வேலைகள் பண்ணிட்டு இருந்தான், அவனை கொன்னது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தற்காப்புக்காக பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. அதெல்லாம் காமிக்க மாட்டாங்க, நம்மளாம் உணர்ந்துக்கணும் அவ்வளவுதான். அந்த அம்மா ஜெயிலேருந்து வெளில வந்துடும். வந்த அம்மா செவனேன்னு வந்துட்டு பாத்திரம் விளக்கிட்டு இருக்கோம். பாத்திரம் விளக்கிட்டு இருந்தவங்கள நான் அதாவது தமன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நான் உங்கள் பிள்ளையை காப்பாற்ற முடியாது, அந்த பிள்ளையை இவன் மனசு வச்சாதான் காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு பாத்திரம் விளக்கிட்டு இருந்த அந்த அம்மாவை கோத்து விட்டுரும். அப்புறம் அந்த அம்மா என்ன செய்யும்னா, என்ன இவங்கெல்லாம் வச்சுருப்பாங்கன்னா பேயை ஏமாத்துறோம், அவ்வளவுதான். இந்த பேயை ஏமாத்துறோம் அப்படின்றக்குள்ள ஆ இதை சொல்லிடுறேன் முக்கியமானது இந்த படத்தை வந்துட்டு ஏன் இது இதுக்கு மேலே இந்த படத்தை கண்டினியூவாக பண்ணக்கூடாதுன்னு காண்டு வந்தது எந்த இடத்துலனா, ஒரு ரேபிஸ்ட்டு, ஒரு பொறுக்கி, புறம்போக்கு, தெள்ளவாரி, மொல்ல மாதிரி முடிச்சு வைக்க, இந்த மாதிரி எல்லா கெட்ட வார்த்தையும் பொருந்தக்கூடிய ஒரு கேரக்டரில் உள்ளே இருக்கிறவன் அவன் வந்துட்டு ஒரு கட்டு கட்டு வேணும், தமன்னா கட்டு கட்டிடும். அந்த கட்டை வந்துட்டு யாராவது தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்னா இவன் வெளியிலேயே வந்தாலும் இந்த ஆத்மா வெளியில் வந்துருச்சுன்னா அப்போ பரமாத்மாவாலேயே முடியாது அப்படின்னு சொல்லி சீனா போட்டுட்ருக்கோம். இது இத்தனை வருஷம் வந்துட்டு சாமி கும்பிட்டு கஷ்டப்பட்டு விரதம் இருந்து கன்னித்தன்மையை காப்பாற்றி இவ்வளோ தூரம் இருந்து ஒரு அதான் அவங்களுக்காக தன்னை எல்லாத்தையும் ஆசை பாசங்களை எல்லாத்தையுமே திறந்து இருக்கக்கூடிய ஒரு நபர் சொல்லக்கூடிய வார்த்தையாக அது. அதாவது கடவுளையே வந்துட்டு இவன் வெளியில் வந்துட்டா கடவுளே காலி அப்படின்ற மாதிரி சொல்லும். அதில் தான் எனக்கு கொஞ்சம் காண்டாச்சு. சரி ஓகே, இப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த அம்மா வந்துட்டு அது உசுப்பேத்தி விட்டுரும். முக்கியமான விஷயம், இவங்க என்ன வந்துட்டு அந்த பேயை ஏமாற்ற போகிறாங்கன்னா, பேயை ஏமாத்துறோம் அவ்வளோதான். அவனை திசை திருப்பிட்டு அவன் சக்தியை குறைச்சிட்டு இப்போ அந்த கோட்டை தாண்டி இவங்க வெளியில் போயிடணும். ஆனால் ரிட்டன் எப்படி உள்ளே வர்றதுன்ற பிளான் கிடையாது, பர்மனெண்ட் சொல்யூஷன் கிடையாது. இப்போதைக்கு இன்று போய் நாளை வா அப்படின்ற மாதிரி தான். அப்போ என்ன ஆகுதுன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த அம்மாவை நல்லா புடவெல்லாம் கட்டி, அதாவது அவன் புருஷன் தெரியாமல் உன்னை கொன்னுட்டேன் அப்படின்ற மாதிரி நல்லா புடவை நல்லா கிளாமராலாம் கட்டி, அதுக்கப்புறம் என்னென்னா அவன்கிட்ட போய் கெஞ்ச விடுறது, அவனை சமாதியில் போய் கெஞ்ச விட்டு அதுக்கப்புறம் அவனை திசை திருப்பி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை கோயில் மைக்கில் சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கொள்கிற அதனுடைய ஆற்றல் குறையும், இவனோட கவனமும் குறைஞ்சிருமா. அப்போ அந்த கேப்பை பயன்படுத்தி நீங்கள் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு. அதாவது என்கிட்ட சரசம் பண்ணுறதுக்குனே உங்கள் ஆத்தா அப்பா உன்னை பெற்று விடுவாங்களா அப்படின்ற மாதிரி இவங்கெல்லாம் மைக்கு போட்டு வந்து ஓம் நமச்சிவாயன்ற மந்திரம் சொல்லிட்டு இருப்பாங்களா. அப்போ என்ன ஆகும்னா காற்று பயங்கரமாக அடிக்கும். அப்போ அந்த ஈபிக்காரங்க போயிட்டு லைனை ஆஃப் பண்ண சொல்லி மேலே இடத்துலேருந்து ஃபோன் வருதுன்னு சொல்லிட்டு லைனை போய் ஆஃப் பண்ணி விட்ருவாங்க. அந்த டைமில் என்ன ஆகும்னா அவன் கண்டுபிடிச்சிருவான், அவன் விவரமாக தான் இருப்பான் பேய். அவன் கண்டுபிடிச்சி ஏன்டி என்னையா திசை திருப்ப பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி இவன் அங்கே உருவமாக வந்து என்ன பண்ணுவான்னா அந்த சின்ன பாப்பா இருக்குல்ல அந்த பாப்பா உடம்புல பூந்து இந்த பொம்பளை இந்த பொண்ணோட தலையை வெட்டிடுவான். அதாவது நீ என் தலையை வெட்டினால காலி நானும் உன் தலையை வெட்டுறேன்னு தலையை வெட்டிடுவான். அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு அந்த தலையை தூக்கிட்டு வந்துட்டு போகும். இதுதான். இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்கெல்லாம் சேர்ந்து அவனை எப்படி அடக்கினாங்க அப்படின்றது தாங்க கதை. இதை சொல்லவே எனக்கு இவ்வளோ தூரம் வாய் வலிக்குது. பட் இதில் உள்ள இன்னும் எலாபரேட்டாக நிறையா விஷயங்கள் இருக்கும். எல்லாம் ஓகே, கிராஃபிக்ஸ் எல்லாம் வேறு லெவலுங்க. எல்லாமே மோசம் அப்படின்லாம் சொல்லிட முடியாதுங்க. கிராஃபிக்ஸ்லாம் வேறு லெவல் சூப்பராக இருக்கும். அதுவும் அந்த நந்தி வர்ற சீனு, சிவபெருமான கிளைமேக்ஸில் காட்டக்கூடிய சீனு, அதுக்கப்புறம் தமன்னாவை வந்துட்டு அந்த சிவப்பு புடவையில் காட்டக்கூடியது, இது எல்லாமே அதாவது அர்த்தநாரீஸ்வரராக வந்துட்டு காமிப்பாங்க. ஸோ இப்படி அது எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆனால் டைலாக் மொக்க, டைலாக் மொக்கையாக மொக்க டைலாக்ன்றதே கிடையாது. எதுக்கு தேவையில்லாத டைலாக்கு, எதுக்கு தேவையில்லாத வந்து பஞ்சு டைலாக், இதெல்லாம் எதுவுமே வந்துட்டு தெரியல. ஸோ இதில் மொக்க. அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதில் படத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே உங்களுக்கு கோர்வையாக வராது. ஒரு அட்டாச்மெண்ட் அப்படின்றது உங்களுக்கு நடக்கவே நடக்காது. கதை கூட நீங்கள் ஒன்றிணைந்து போகவே மாட்டீங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா உட்கார வச்சாங்க, இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க வச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் டோட்டல்டாக சரி, அந்த செந்தில் சொல்கிற மாதிரி தான், ஒரு இட்லி நல்லாயிருக்கும் ஒரு இட்லி நல்லா இருக்கும்னு சொல்லி ஐம்பது இட்லி தின்ட்டனே அப்படின்ற மாதிரி, சரி அடுத்ததாவது நல்லாயிருக்கும் அடுத்ததாவது நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு படம் முழுசாவே பார்த்து முடிச்சாச்சு. கிளைமேக்ஸ் ஓகே, படம் ஓகே, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி. ஓகேலாம் கிடையாது. இது எவ்வளோ மார்க் கொடுக்கலான்னா பத்துக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு கொடுக்கலாம், அவ்வளோதாங்க. ஏன்னா அவ்வளோ பேர் உழைச்சிருக்கிறாங்க, அந்த ஒரு காரணத்துக்காக ரெண்டு, இல்லைன்னா ஜீரோ தான் கொடுத்துருப்பேன் நான். நம்ம கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை, இருக்கிற விஷயத்த பார்த்துட்டு அப்படியே நம்ம சொல்கிறோம். ஸோ இதை பார்த்த உடனே இதை பற்றி பேசி ஆகணும் அப்படின்னு தோணுச்சு. அடிக்கடி சாமியை வேறு இங்கே டாமினேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவனுக்கு இவ்வளோ சக்தி இருக்குது, அவனுக்கு இவ்வளோ சக்தி இருக்குது அப்படிம்பாங்க. இந்த அம்மா மலையிலேருந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்த அம்மா இந்நேரம் இவனை வந்து துவ துவன அந்த அவெஞ்சர் படத்தில் ஹல்க்கு போட்டு துவைப்பார்ல, அந்த மாதிரி துவைச்சிருக்க வேணாம்மா. மனக்குமுறல்களை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். உங்களுக்கு இந்த படம் பார்க்கணும்னா ப்ரைமில் இருக்குது, போய் பாருங்கள். ஸோ வந்துட்டு நல்ல கிளாரிட்டி நல்லா சூப்பராக இருக்குது, கிராஃபிக்ஸ் நல்லா இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு போரிங் என்டர்டைன்மெண்ட்டாக படம் இருக்கும்னு நான் நாம் வந்துட்டு சொல்லலாம், அவ்வளவுதான். வேறு ஏதாவது இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான படம், பேய் படம், நல்ல படமெல்லாம் நிறைய படம் பார்த்து வச்சுருக்கேன். அதை பற்றி உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறேன். ஸோ அதனுடைய கதையை இன்னும் சுருக்கமாக சொல்லிவிட்டு படத்தை நம்ம வந்துட்டு போய் நீங்கள் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இல்லை வந்துட்டு இதை எலாபரேட்டாக சொல்லணும்னாலும் அதை பற்றி நான் சொல்கிறேன். நான் பாய்.